ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், திருவண்ணாமலை உச்சியில் மகா தீபம் ஏற்றுபவர்கள் யார், பர்வத ராஜகுலத்தினர் யார் என்பதை பற்றி பார்ப்போம். உலக பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலையின் உச்சியில் மகா தீபம் ஏற்றும் பர்வத ராஜகுலத்தினர்கள் என்றால் யார், இவர்களின் பின்னணி என்ன என்பதை பற்றி பார்ப்போம். உலக பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஆண்டுதோறும் கார்த்திகை தீபத் திருவிழா கொண்டாடுவது வழக்கம். இந்த விழாவில் முக்கிய நிகழ்வாக மகா தீபமானது 2668 அடி உயரமுள்ள மலையில் ஏற்றப்படுவதும், அதை காண உலகில் பல பகுதிகளில் இருந்து சுமார் 50 லட்சம் பக்தர்கள் வருவதும் வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த மகா தீபம் ஏற்றுவது ஒன்றும் அவ்வளவு எளிதான விஷயமல்ல. இதற்கு பின்னால் ஒரு முக்கிய கதையே பின்புலமாக உள்ளது. அதாவது, திருவண்ணாமலையில் தீப திருவிழாவின் போது பர்வத ராஜ குலத்தினர் என்ற சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டுமே மகா தீபம் ஏற்றும் உரிமையை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் மட்டுமே இந்த பணியை சுமார் 15 தலைமுறைகளுக்கும் மேலாக தொடர்ந்து நிறைவேற்றி வருவதாக கூறப்படுகிறது. யார் இந்த பர்வத ராஜ குலத்தினர்? பர்வதராஜனின் மகளாக பார்வதி தேவி அவதரித்ததாகவும், இவர்கள் மீன்பிடி தொழிலை மேற்கொள்வதால் மீனவர்கள் என்றும் செம்படவர்கள் என்றும் அழைக்கப்பட்டு வந்துள்ளனர். அப்படி பார்வதி அவதரித்த வம்சாவளியைச் சேர்ந்தவர்களே திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றி வருகின்றனர். தீபம் ஏற்றக்கூடிய நபர்கள் 48 நாட்கள் விரதமிருந்து அண்ணாமலையார் கோவிலில் பரிவட்டம் கட்டப்பட்டு அதன் பின்னர் கோவிலில் ஏற்றப்படும் பரணி தீபத்தில் இருந்து மகா தீபம் ஏற்றுவதற்கான தீபச் சுடரை ஒரு மண் சட்டியில் வைத்து சிவாச்சாரியர்கள் இவர்களிடம் வழங்குகின்றார்கள். மண் சட்டியில் ஏந்திச் செல்லும் தீபச் சுடரை 2668 அடி உயர உச்சிக்கு இவர்கள் அணையாமல் கொண்டு செல்கின்றனர். தீபமானது கொப்பர வெப்பத்தால் சேதமாகாமல் இருக்க மேல் பாகம் 3.75 அடி, கீழ்ப்பாகம் 2.75 அடி சுற்றளவு கொண்டவாறு 200 கிலோ எடையில் 20 வளைய ராடுடன் கூடிய செப்பு தகட்டில் செய்யப்பட்ட கொப்பரையை மலை உச்சிக்கு எடுத்துச் செல்ல வசதியாக மேல் பாகம் 4 வளையம், கீழ்ப்பாகம் 4 வளையம் பொருத்தப்பட்டுள்ளன. இவை புதுப்பிக்கப்பட்டு காவி நிற வண்ணம் பூசப்பட்டு சிவ சிவ என வாசகம் எழுதப்பட்டு விபூதி பட்டையுடன் கூடிய லிங்க படமும் தீப விளக்கில் அர்த்தநாரீஸ்வரர் உருவாய் எழுவது போலவும் போன்று படம் வரையப்பட்டிருக்கும்.
மகா தீப கொப்பரையில் 4500 கிலோ நெய்யும் 1500 மீட்டர் திரியும் இட்டு அதன் மீது கற்பூர கட்டிகளை குவித்து அண்ணாமலையார் கோவிலில் திருக்கார்த்திகை அன்று மாலை 6 மணிக்கு மகா தீபத்தை பர்வத ராஜகுலத்தினரே ஏற்றுகின்றார்கள். கடந்த காலங்களில் வெறும் 3 நாட்கள் மட்டுமே எரியும் மகா தீபம் காலப்போக்கில் பக்தர்கள் வருகை அதிகமானதால் சுமார் 11 நாட்களுக்கு தொடர்ந்து காலை மாலை இவர்கள் மலையில் ஏற்றி மகா தீபத்தை எரிய விடுகின்றனர். மகா தீபம் ஏற்றிவிட்டு இவர்கள் மாலை கீழே வந்தவுடன் அண்ணாமலையாரை உன்னை மிதித்து நாங்கள் மலைக்கு சென்றதற்கு எங்களை மன்னித்துவிடு என்று சொல்லும் விதமாக இவர்கள் பிராயச்சித்தமாக பூஜையும் செய்வதாக கூறுகின்றனர். தமிழ் மொழி, பண்பாடு, இனம் இவையெல்லாம் கடந்து சிவனை தரிசிக்க ஆண்டாண்டு காலமாக எங்கிருந்தோ பல லட்சக்கணக்கான மக்கள் வருவதும், பாரம்பரிய முறைப்படி பல பூஜைகள் செய்தும் தலைமுறை தலைமுறையாக கடவுளுக்கே பல சம்பிரதாய முறைப்படி பல நிகழ்வுகள் நடப்பது வியக்கத்தக்க விஷயமாகவே உள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர்.